வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, மூணு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விவசாய நிலம் எங்கே இருக்குன்னா கழுகுமலை. கழுகுமலையில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம், அதாவது கோயில் இருக்கு இல்லையா, கழுகாசலமூர்த்தி கோயில், கோயிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் கழுகுமலை டு சிவகாசி ரோட்டில் ரோட்டு மேலே மூணு ஏக்கர் விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பார்ட்டி ஒரு ஏக்கர் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, அவங்க நேராக வாங்க நாங்கள் ரேட்டு சொல்கிறோன்னு சொல்கிறாங்க. கழுகுமலை கழுகுமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மூணு ஏக்கர் ரோட்டு மேலே, ரோடு முகப்பு வந்து இரநூறு அடி கிடைக்கும். அதுதான் கழுகுமலை டு சிவகாசி ரோட்டில். Thank you friends.